பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் அன்பின் குமாரனாகிய கிறிஸ்து இயேசுவிடமிருந்தும் தூய ஆவியானவரிடமிருந்தும் கிருபையும் சமாதானமும் நல் பேராசீர்வாதம் நம் அனைவருக்கும், குறிப்பாக மே மாதத்தின் ஒன்றாம் நாளின் அதிகாலை வேளையிலே ஆண்டவருடைய திருவீட்டிலே வீற்றிருக்கிற நம்ம ஒருவருக்கு மிகுதியாய் உண்டாவதாக. ஆமென். இந்த அற்புதமான வேளையிலே சிந்தனைக்காக உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகின்ற இறைவார்த்தை ஏசாயா முன்பு வாசிக்க கேட்ட பகுதி, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தின் முதல் பகுதி. ஏசாயா ஐம்பத்தி நான்கு மூன்றாவது வசனத்தின் முதற் பகுதி. நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். கண்களை மூடுவோம், ஆண்டவரை நோக்கி பார்த்து செபிப்போம். அன்பின் பரலோக கர்த்தாவே, தம்முடைய வார்த்தைகளினாலே எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றவரே, இதோ மே மாதத்தின் முதல் நாளின் காலை வேளையிலே உம்முடைய வார்த்தைகளுக்காக நாங்கள் காத்திருக்கின்றோம் சுவாமி. ஆமாண்டவரே, மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல, நீரோடைகளை தேடி அலைவது போல எங்கள் ஆத்மாவும் உமக்காக உம்முடைய வார்த்தைகளுக்காக வாஞ்சித்து கதறுகின்றது சுவாமி. உம்முடைய வார்த்தைகளை கொண்டு ஆண்டவரே எங்கள் தாகத்தை, ஆண்டவரே ஆன்மீக தாகத்தை தீர்த்தருளும் சுவாமி. உம்முடைய வார்த்தைகளை கொண்டு புது பலத்தை தாரும். உம்முடைய வார்த்தைகளை கொண்டு நாங்கள் இந்த மே மாதத்திலே ஆண்டவரை வெற்றியோடு பயணிக்கிற மக்களாக திகழ கிருபை புரியும். தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இரட்சகர் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த எங்கள் நல்ல கர்த்தாவே, ஆமென்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, கடவுள் தீர்க்கன் ஏசாயாவை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுக்கின்றார். எப்படி என்று சொன்னால், இஸ்ரவேல் மக்களுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற போது மோசே காலம், யோசுவாவின் காலம், இவர்களுடைய காலத்திலே இவர்களுடைய வாழ்க்கை ஓரளவிற்கு சரியான டிராக்ல போய்கொண்டிருந்தது. ஆனால் இவருடைய காலத்திற்கு பிற்பாடு அதிகமாக இஸ்ரவேல் ஜனங்கள் அந்நிய தெய்வங்களுக்கு தங்களை ஒப்பு கொடுத்தார்கள். அந்நிய தெய்வங்களையே அவர்கள் நாடி தேடினார்கள். ஆகையினால் வாழ்க்கை பயணத்திலே பலவிதமான கரடு முரடான அனுபவங்கள், பலவிதமான இடையூறுகள், பலவிதமான இன்னல்கள், வாழ்க்கையின் பின்னடைவுகள், இவைகள் எல்லாவற்றையும் சந்தித்தார்கள். ஆனாலும் அப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் கடவுள் தம்முடைய ஜனத்திற்கு கொடுத்த வாக்கை நினைவு கூர்ந்தார். அந்த வகையிலே இந்த நாளிலே வாசிக்கப்பட்ட வாசித்து கேட்ட திருமறை பகுதியிலே மிக அருமையாக மிக அருமையாக நாம் பார்க்கிறோம். ஒரு அற்புதமான ஒரு வாக்கை கொடுக்கிறார். எப்படி? நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய். அதாவது என்லார்ஜ்மெண்ட் அண்ட் எக்ஸ்பான்ஷன், விரிவாக்கத்திற்கான ஒரு வளர்ச்சிக்கான வாக்கை கடவுள் இங்கே கொடுக்கிறதை மிக அருமையாக நாம் பார்க்கிறோம். அதாவது ஒரு விரிவாக்கம், நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பகுதியிலே ஒரு விரிவாக்கம், ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் உண்டாகும் என்பதை கடவுள் தெளிவுபடுத்துகிறார். மே மாதத்தின் ஒன்றாம் நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய திருவீட்டிலே வந்திருக்கிற நமக்கும் ஆண்டவர் இதைத்தான் சொல்லுகிறார். நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய். உன்னுடைய வாழ்க்கையிலே, உன்னுடைய ஜீவிதத்திலே ஒரு அபரிதமான ஒரு வளர்ச்சி, ஒரு அபரிதமான ஒரு விரிவாக்கம் உண்டாக்க உண்டாகும் என்பதை தெளிவுபடுத்துகின்றார். ஆம், கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, இன்றைக்கு நமக்கு தொழிலாளர்கள் தினமாக இந்த நாளை நாம் நினைவு கூறுகின்றோம். பதினெட்டாம் பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளிலே வளர்ந்த நாடுகளிலே உள்ள தொழிலாளர்கள் பன்னிரண்டு மணி நேரத்திலிருந்து பதினெட்டு மணி நேரம் வரைக்கும் வேலை செய்வதற்கு கட்டாயப்படுத்தப்பட்டார்கள். இதற்கு எதிரான எதிர்ப்பு குரல்கள் எல்லாம் வளர்ந்த நாடுகளிடையே எதிரொலிக்க ஆரம்பித்தது. அதே போல அமெரிக்க தொழிலாளர் கூட்டமைப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாவது ஆண்டிலே நாடு தழுவிய ஒரு வேலை நிறுத்தத்தை அறிவித்தது. அது வந்து மே ஒன்றாம் நாள். இந்த வேலை நிறுத்தத்தின் போது பல தொழிலாளர்கள் போலீசாருடைய துப்பாக்கி சூட்டிற்கு பலியானார்கள். அதைத் தொடர்ந்துதான் ஊழியர்களுடைய தொழிலாளர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு அவர்களுடைய உரிமைகளை பாதுகாக்கும் முகமாக, அவருடைய உரிமைகளை குறித்து விழிப்புணர்வு கொடுக்கும் முகமாகத்தான் இந்த மே தினம் கொண்டாடப்படுகிறது. இதை இன்றைக்கு உலகெங்கும் உள்ள தொழிலாளர்கள் கொண்டாடுகிறார்கள். ஆண்டவர் தம்முடைய மக்களுக்கும் வாக்குறுதியை கொடுக்கிறார். எப்படி என்று சொன்னால், நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய் என்று சொல்கிற அதே கடவுள் மக்கள் சும்மா இருக்க வேண்டும். அதாவது இதனுடைய அர்த்தம் மக்கள் சும்மா இருந்தால் எல்லாம் வந்துவிடும் என்பது அல்ல. கடவுள் தம்முடைய வாக்கை அதனதன் காலங்களில் நிறைவேற்றுகின்ற ஆண்டவராக இருக்கிறார். ஆனால் தம்முடைய மக்கள் உழைக்கிற மக்களாக இருக்க வேண்டும் என்பதையும் கடவுள் எதிர்பார்க்கிறார். அதாவது எப்போது கடவுளுடைய வாக்கு தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும் என்று சொன்னால், உண்மையாகவே அவர்கள் முழு முழு மனதோடு முழு ஈடுபாட்டோடு உழைக்கின்ற தருணத்திலே அந்த வாக்குகளை ஆண்டவர் நிறைவேற்றுகின்றார். அதான் பார்க்கிறோம். இன்றைக்கு வாசித்து கேட்ட சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம் மிக அருமையாக சொல்லுகிறது. கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள். கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள். அப்படி என்று சொன்னால் கடவுள் தம்முடைய மக்களுடைய வாழ்க்கையிலே எதிர்பார்க்கின்ற காரியம் கடினமாக உழைக்க வேண்டும் என்பதை கடவுள் எதிர்பார்க்கிறார். கடினமாக உழைக்க வேண்டும் என்பதை எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு இந்த தொழிலாளர்களுடைய நலனுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஒரு காலத்திலே பனிரெண்டு மணி நேரத்திலிருந்து பதினெட்டு மணி நேரம் உழைத்த தொழிலாளர்கள் எட்டு மணி நேரம் உழைத்தால் போதும் என்ற நிலை இன்றைக்கு வந்துவிட்டது. ஆனாலும் ஆண்டவர் கொடுத்திருக்கிற பணியை, பொறுப்புகளை இன்றைக்கு மக்கள் அந்த எட்டு மணி நேரமும் உழைப்பதற்கு கூட மனமின்றி உதாசீனப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள், புறக்கணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சாதாரண கூலி வேலையிலிருந்து மேல்மட்டத்து வேலை வரைக்கும் இதுதான் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதை நாம் கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக அரசு அலுவலகங்களிலே பத்து மணி என்று சொன்னால் அவர்கள் இஷ்டத்திற்கு வருகிறார்கள், பத்தரைக்கு வருகிறார்கள், பதினோரு மணிக்கு வருகிறார்கள். இப்படி அவர்கள் தங்களுடைய பொறுப்புகளை உதாசீனப்படுத்துகிறார்கள். தங்களுடைய பணிகளை, காரியங்களை அதுவும் முழு மனதோடும் முழு ஈடுபாட்டோடும் அவர்கள் செய்ய இன்றைக்கு அநேகர் தவறிவிடுகிறதையும் நாம் பார்க்கிறோம். அதே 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 போலதான் கூலி தொழிலாளர்கள் கூட ஒரு காலத்திலே ஏழு மணி என்று வேலை ஆரம்பித்தார்கள், அடுத்து எட்டு மணி என்று வேலை ஆரம்பித்தார்கள், அடுத்து இப்போது ஒன்பது மணி என்று ஆகிவிட்டது. ஆனாலும் முடித்து போகிறது கூட எவ்வளவு சீக்கிரம் போக முடியுமோ போகிறார்கள். இடையில எவ்வளவு இது பண்ண முடியுமோ அவ்வளவுக்கு தட்டி கழிக்கிறார்கள். அந்த உழைக்கின்ற பாங்கு மக்களிடத்தில் இன்றைக்கு குறைந்து வருகிறது. எல்லாமே எளிதாக கிடைத்து விட வேண்டும், எல்லா ஆசீர்வாதமும் எளிதாக நம்மிடத்திலே வந்து சேர்ந்து விட வேண்டும். அதற்கு என்ன வழி உண்டோ அதைத்தான் மனிதன் நாடுகிறான். எப்படி குறுக்குவழி உண்டோ அந்த குறுக்குவழியை தான் நாடுகிறானே ஒழிய முழுமையான ஈடுபாட்டோடு உழைக்கக்கூடிய மனப்பக்குவம் இன்றைக்கு குறைந்து வருகிறது. ஆகையினாலே தான் சங்கீதக்காரன் மிக அருமையாக சொல்கிறார், கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள், அள்ளித்தூள் விதை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான், ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோடு திரும்ப வருவான். அடுத்து இரண்டாவது பாருங்கள், கடவுள் எதிர்பார்க்கின்ற ஒரு காரியம், தம்முடைய மக்களிடத்தில் எதிர்பார்க்கின்ற இரண்டாவது மிக முக்கியமான ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், நாம் கடவுளை சார்ந்திருக்க வேண்டும். கடினமான உழைப்பு தேவை. இரண்டாவது கடவுளை சார்ந்திருக்கின்ற ஒரு அனுபவம் தேவை. ஒன்று கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனமும் ஏழாவது வசனத்தையும் வாசித்து பார்க்கின்ற போது மிக தெளிவாக கண்டுகொள்ள முடியும். நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளையை செய்தார். அப்படி இருக்க நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளையை செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும்.
விளை தேவனாலே எல்லாமாக.
அப்படி என்று சொன்ன ஒவ்வொரு காரியத்திலும் கடின உழைப்போடு அந்த காரியத்தின் வெற்றிக்காக கடவுளை சார்ந்திருக்கின்ற ஒரு அனுபவம் நமக்கு தேவை. இது என்னால் அல்ல, என்னுடைய பலத்தினால் அல்ல, என்னுடைய முயற்சியினால் உண்டானதல்ல, இது கடவுளால் உண்டானது என்ற ஒரு மெய் உணர்வை நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாய் கடவுள் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அப்போ உழைப்பு என்னுடையது, ஆனால் அந்த காரியத்திலே வெற்றியை தருவதும் ஜெயத்தை தருவதும் கடவுளே. இந்த மாபெரும் உண்மையை, இந்த மாபெரும் சத்தியத்தை நம்முடைய வாழ்க்கையில நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால் கடவுள் சும்மா மக்களுக்கு வாக்குறுதியை கொடுக்கவில்லை. நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய் என்று சும்மா சொல்லிவிடவில்லை. கடவுள் தம்முடைய மக்களிடத்தில் எதிர்பார்க்கிறார். என்ன எதிர்பார்க்கிறார்? கடின உழைப்பை எதிர்பார்க்கிறார். எல்லாவற்றுக்கும் கடவுளை சார்ந்திருக்கின்ற ஒரு நிலையை கடவுள் எதிர்பார்க்கிறார். ஆம் அன்பானவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு மே மாதத்திலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். மே மாதத்திலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு விரிவாக்கம் உண்டாகும், உன்னுடைய வாழ்க்கையில ஒரு வளர்ச்சி உண்டாகும், உன்னுடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் நீ வாழ்கின்ற நிலையிலும் ஒரு உருமாற்றம் உண்டாகும், ஒரு புதுப்பித்தாக்கல் உண்டாகும். அதற்கு தேவை கடினமான உழைப்பு, கடவுளை சார்ந்து ஜீவிக்கின்ற ஒரு வாழ்க்கை. ஆகவே இதை உணர்வோம், ஆண்டவருக்கு நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசு நாமத்தாய் காத்துக் கொள்வதாக. ஆமென்.